டைமை தாண்டி எவ்வளோ நேரத்துக்கு பிறகு வந்தான் அவன். வந்து முன்னுக்கு நிப்பாட்டை இதாண்ட பிள்ளையும் மூத்த மகனும் தானும் வெளியில வரையும் பஸ் வந்து பின்னால வரையும் அப்ப புள்ள நிக்கையும் என்ட புள்ளப்பா புள்ளப்பா புள்ளப்பாட்டு நான் கத்துறேன். கத்துற சத்தம் கூட கேட்காம ஒரு தரம் ஏத்தி அடிச்சு விடுறான். அடிக்கையும் என்ட மூத்த மகனார் ஓடி போய் தட்டித்து பிறகு வந்து அந்த புள்ள தூக்குறதுக்கு இடையில அடுத்த தரம் ஏத்துறான். என் புள்ளைய கையிலையும் ஏத்தி விடுறான் அவன். அதுக்கு பிறகு அவன் இறங்கிட்டு வரல. என் மகனார் தூக்கி கொண்டு வரையும் என் புள்ளைய உயிர் போய்த்து மூளையெல்லாம் வெளியால வந்து என் புள்ள என் கண்ணுக்கு முன்னுக்கு. வணக்கம், நான் தான் ரூபிசாலினி. மூன்றரை வயசு பொடிய பிராண்டெக்ஸ் பஸ் ஏற்றி கொண்ட பிள்ளைற அம்மா தான் நான். என் பிள்ளைற சாவுக்கு நீதி கிடைக்கவே இல்லை. அடிச்சு கொண்டவனும் வெளியில வந்துதான் பஸ்ஸையும் ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதுக்கெல்லாம் முழுக்க காரணம் அந்த பிராண்டெக்ஸ் பிராண்டெக்ஸ் அட்மின் அஜித்தும் பிரவாத்தும் வந்துதான் எங்கேயோ கிடந்த பஸ்ஸை கொண்டு போய் முன்னால விட்டு முன்னுக்கு அடிவட்ட மாதிரி தாயில கவலையில குறைபாடுன்னு சொல்லி எல்லாத்தையும் மாத்தி அவங்க செஞ்சவங்க. என் பிள்ளைற உயிருக்கு பஸ் அடிச்ச ஓனர் ஐம்பதாயிரம் ரூபா காசும் அடிச்ச டிரைவர் வீட்டுல இருந்து ஒரு லட்சம் ரூபா காசும் கொண்டு வந்தான். என் பிள்ளைற உயிருக்கு ஒரு லட்சம் ரூபா தான். பிள்ளைற உயிருக்கு இவ்வளவுதான் வெறுமதி. இவங்கள்ட்ட இருந்து எதுவுமே தேவையில்லை. என் பிள்ளைற சாவுக்கு எனக்கு நீதி கிடைக்கணும். பிராண்டெக்ஸ் பஸ் வார டைமை தாண்டி எவ்வளோ நேரத்துக்கு பிறகு வந்தான் அவன். வந்து முன்னுக்கு நிப்பாட்டை இதாண்ட பிள்ளையும் மூத்த மகனும் தானும் வெளியில வரையும் பஸ் வந்து பின்னால வரையும் அப்ப புள்ள நிக்கையும் என் புள்ளப்பா புள்ளப்பா புள்ளப்பாட்டு நான் கத்துறேன். கத்துற சத்தம் கூட கேட்காம ஒரு தரம் ஏத்தி அடிச்சு விடுறான். அடிக்கையும் என் மூத்த மகனார் ஓடி போய் தட்டித்து பிறகு வந்து அந்த புள்ள தூக்குறதுக்கு இடையில அடுத்த தரம் ஏத்துறான். என் புள்ளைய கையிலையும் ஏத்தி விடுறான் அவன். அதுக்கு பிறகு அவன் இறங்கிட்டு வரல. என் மகனார் தூக்கி கொண்டு வரையும் என் புள்ளைய உயிர் போய்த்து மூளையெல்லாம் வெளியால வந்து என் புள்ள என் கண்ணுக்கு முன்னுக்கு என் புள்ளைய உயிர் போய்த்து. அதுக்கு பிறகு பஸ்ஸில் ஏற்றிட்டு பின் வயசுல கொண்டு போய் எவிடத்தையோ நிப்பாட்டுறான். பிறகு பைக் எடுத்து அங்கே கொண்டு போய் நாங்கள் எல்லாரும் ஹாஸ்பிட்டல் இருக்கையும் பஸ் ஓனர் கங்காவை கொண்டு வந்து பஸ்ஸை முன்னுக்கு போட்டு பிள்ளை முன்னால் அடிபட்ட மாதிரி அஜித்தும் அட்மின் பிரவாத்தும் வந்து பிராண்டெக்ஸால வந்து எல்லா வேலையும் அவங்க செஞ்சு போலீஸில் கொடுத்து அவனை ஒரு நாள் கூட அவனை இருக்க விடையும் இல்லை. பிள்ளைற பொடி வீட்டுல வீட்டுக்கு வரையும் இல்லை. அவனை வெளியில கொண்டு வந்துட்டாங்க. இந்த கண்ணுக்கு முன்னுக்கு அவன் அவன் பிள்ளைகளை எல்லாம் கொண்டு திரிகிறான். இந்த பிள்ளைய அடிச்ச பஸ் என்ற கண்ணுக்கு முன்னுக்கு தெரியுது. ஆனா என் புள்ள இல்லை, என் புள்ள இல்லை. நான் போலீஸ்கிட்ட கொடுத்த வாக்கு மூலத்தை எல்லாம் அவங்க மாத்தி ஏதோ ஏதோ பண்ணி பிராண்டெக்ஸுக்கு சார்பாகவும் அந்த டிரைவருக்கு சார்பாகவும் அந்த ஓனருக்கு சார்பாகவும் எல்லாத்தையும் செஞ்சு என் பிள்ளைற சாவை வித்து விலை கொடுத்து வித்து அவங்க வாழ்ந்துட்டாங்க. அதுல எனக்கு நியாயம் கிடைக்கணும் என்ற பிள்ளைற சாவுல.
ஒரு தரம் அடிச்சா விபத்துண்டெல்லாம் அவன் திரும்ப திரும்ப ஏத்திருக்கிறான். அது விபத்து இல்லை, அது கோலாண்ட பிள்ளைய கொண்டு போட்டான். பச்சை மண்ண என் சந்தோஷம் நிம்மதி எல்லாமே என் புள்ள குஞ்சுதான் அழிச்சு போட்டான். என்ன அழகான புள்ள அவன், அவன் முகமே தெரியாம என் புள்ளைய சிதைச்சு போட்டான். அவன் அடிச்ச மாதிரி அடிச்சிருந்தா ரெண்டு பிள்ளைகளுமே எனக்கு இல்லாம போயிருக்கும். அந்த பஞ்சாவாதகன் அவன் டைமுக்கு வரல. அவன் போன் கதைச்சு தான் அவன் வேகமா கொண்டு போய் பஸ்ஸை நிப்பாட்டி இருந்தவன். அவன் அவனை நிறைய பிள்ளை இருக்குது. ஒரே ஊரவன் தலை. நான் இந்த பிரெண்டெக்ஸ்கிட்ட சொல்லல, இவன் இப்படி செய்கிறான், அவன் போன் கதைக்கான், பொம்பளையோட சம்பந்தம் அது எதுவுமே சொல்லாவிட்டது என்ற தவறு தானே. அப்ப அப்படி சொல்லியிருந்தாலும் அவனை நிப்பாட்டி போட்டு வேற யாரையும் போட்டிருந்தாலும் என் பிள்ளைக்கு இந்த நிலைமை வந்துரியாது. என் பிள்ளையோட சாவுக்கு நீதி எடுத்து கொடுங்க. அதான் மீடியா மூலமா வந்திருக்கேன். அவன் பஸ்ஸை கொண்டு வந்தது அடிச்சது எல்லா எவிடன்ஸுமே எங்கள்கிட்ட இருக்குது. மீடியா மூலமா அதை வெளியிடுங்க. தாயில விளையா இல்ல டிரைவர்ல விளையா இல்ல ஆறுல விளையாண்டு நீங்களே சொல்லுங்க. எனக்கு நீதி வெட்டி தாங்க. டிரைவர் திரிகிறான், பஸ் திரிகிறான், உள்ள மட்டும் எனக்கு இல்லை. எட்டு வருஷமா அவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை எனக்கு ஒரு நீதியுமே பிரெண்டெக்ஸால கிடைக்கல. கிடைச்ச நீதி முழுக்க தாயில கவலையினம் தாயில கவலையினத்தாலாம் புள்ள செத்த புள்ள செத்த என்று பேரை மட்டும்தான் எனக்கு தந்திருக்காங்க அவங்க. எங்கள்கிட்ட சிசிடிவி ஆதாரம் இருக்கு. ஆனால் வந்து வந்த போலீஸ் அவங்க அந்த சிசிடிவி ஆதாரத்தை எடுத்து நீதி நீதிமன்றத்தில் கொடுக்கல. எங்கேயோ கிடந்த பஸ்ஸை கொண்டு வந்து புள்ள அடிபட்ட இடத்துல பஸ் ஓனர் கங்கா வேத்தி வந்து பஸ்ஸை கங்கா கொண்டு போய் போடுறான். போட்டு போலீஸும் அட்மிட் பிராண்டெக்ஸ் அட்மின் அஜித்தும் பிரபாத்தும் வந்து செங்கல்லால தான் புள்ள கிடந்த இடத்த கீறி போட்டு போய்த்தாங்க. அவங்களோட காரியத்தை எல்லாம் முடிச்சு போட்டு நான் கொடுத்த வாக்கு மூலம் கூட போலீஸாரால் அதில் பதிவிடலை அவங்க. ஓ இந்த பிராண்டெக்ஸ் பஸ் ஓனர் டிரைவர் வந்து மூன்று நாள் இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது மூன்று நாளும் கோயிலில் கண் முழிச்சு பொருளாளராக இருந்தவன். அடுத்த நாள் ஆற்றுக்கு போய் மீன் பிடிச்சி அதையும் வித்திருக்கான். வித்து போட்டு தானே அவன் பஸ் ஓடி வந்திருக்கான். அதான் அவன் லேட்டாக வந்ததும் நான் கத்த கத்த அவனுக்கு விளங்காம இருந்ததும் என் பிள்ளைய அவன் கொண்டதும். என் பிள்ளைற சாவுக்கு அட்மின் பிரபாத் வந்து வேலம் பேசிருக்காரு, ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுங்கன்னு சொல்லி. இந்த மனம் பத்து ரெண்டு மனம் வரி இவங்கெல்லாம் நல்லா இருந்தது போவாங்களா அவங்க எல்லாம். நான் இந்த ஊடகத்துறையில வந்திருக்கேன். இந்த ஊடக எனக்கு வந்து நீதியை கொடுக்கணும். இந்த எங்கள்கிட்ட கிடைச்ச இந்த சிசிடிவி ஆதாரம் எல்லாம் ஏன் அவங்க எடுத்து நீதிமன்றத்தில் கொடுக்கல? இந்த அறிக்கை நீங்க தான் இதை வெளியிட்டு எனக்கு ஒரு நியாயத்தை பெற்று தரணும். முற்று முழுதும் உங்களுக்கு போலீஸ் பக்கச்சார்பாக இருந்தால் எல்லா வேலையையும் பார்த்திருக்காங்க. எங்கட பக்கம் வந்து அவங்க சார்பு எங்களுக்கு நடக்கல. புள்ள செத்து புள்ளைற பொடியெல்லாம் எடுத்து எத்தனையோ நாளைக்கு பிறகுதான் வந்து எங்கள்கிட்ட வந்து வாக்கு மூலம் எடுத்தவங்க. இந்த ஊடகத்திட்ட தந்திருக்கிறத நீங்க தான் வெளியிட்டு எனக்கு ஒரு நியாயத்தை பெற்று தரணும்.